அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் பற்றி ஒரு ஷார்ட் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, தமிழக அரசு. அது எதுக்காக லான்ச் பண்ணப்பட்டது அப்படின்னா, பெண்களுடைய பாதுகாப்புக்கு. இப்போ இரவு நேரத்தில் வந்து தனியாக பெண்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருசக்கர வாகனத்திலேயோ நான்கு சக்கர வாகனத்திலேயோ இல்லை நடந்தோ போகிறாங்க அப்படின்னா, அவங்கள பாதுகாப்புக்கு அச்சுறுத்தக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு செயல் நடக்குது அப்படின்னா, அந்த ஆப் மூலமாக அவங்க வந்து காவல்துறையோட கட்டுப்பாட்டு அறையை வந்து ரொம்ப ஈஸியாக அணுக முடியும். அதுக்காகத்தான் அந்த ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பெண்கள் மட்டும் கிடையாது, சிக்கலான சூழல் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் அந்த செயலி மூலமாக காவல்துறையோட கட்டுப்பாட்டு துறையை அணுகி உதவி கேட்க முடியும். அடுத்தது சைல்டு ஹெல்ப்லைன் பத்து தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது தான் சைல்டு ஹெல்ப்லைன். இந்தியாவில் வந்து இலவசமாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு முதல் ஹெல்ப்லைன் வந்து இதுதான் சைல்டு ஹெல்ப்லைன். இந்த ஹெல்ப்லைன் மூலமாக குழந்தைகளை வந்து துன்புறுத்தப்பட்டாங்க அப்படின்னா இந்த ஹெல்ப்லைன் மூலமாக உதவி கேட்கலாம். அதை தாண்டி வந்து குழந்தை தொழிலாளர்கள் எங்கேயாவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள மீட்டுறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். குழந்தை திருமணம் எங்கேயாவது நடக்கு அப்படின்னா கூட இந்த சைல்டு ஹெல்ப்லைன் மூலமா அவங்கள இந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டா அதை தடுத்து நிறுத்துற கூட அவங்க வாய்ப்பு இருக்கு. நன்றி.